Awaken ஆகிறதுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வலின்ற விஷயத்த கோ த்ரூ பண்றது. அந்த எனர்ஜி வந்து வெளியில வரணும் அப்படின்றதுனால தான் நிறைய வியாதிகள் வருது. ஓ, எங்க வீட்லயா இப்படிதான்ப்பா, இப்படிதான் நடந்துட்டு இருக்கோம், இந்த ஒரு விஷயத்துக்கு இப்படி சண்டை வரதான் செய்யும், இந்த ஒரு விஷயமா என்னால அவங்க கிட்ட பேசவே முடியாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம உள்ள கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்மளுக்கு தெரியும், இது நம்ம சுத்தி இருக்கிற சுச்சுவேஷன், நம்ம சுத்தி வந்த எல்லா விஷயமுமே, வாழ்க்கையில நடக்கிற எல்லா காலையில இருந்து நைட் வரைக்கும் டெய்லி நடக்கிற எல்லா விஷயமுமே நம்மளா கிரியேட் பண்ணதுதான். அண்ட் ரொம்ப நேச்சுரல். எல்லாருமே இங்க வந்து அப்படியே தனியா நம்ம ஹிமாலயாஸ்ல போய் இல்ல, நம்மளுக்கு எந்த உணர்வும் வராம நம்ம வந்து வெறும் சாதனா மட்டும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணல. இன்னைக்கு வந்த எல்லாருக்குமே, ஜாயின் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னைக்கு எமோஷன்ஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் நுணுக்கமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மொத விஷயம் பெயின். ஸோ வலி எப்போ நம்ம வந்து அனுபவிக்கிறோமோ அவேக்கன் ஆகிறதுக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வலின்ற விஷயத்த கோ த்ரூ பண்றது. ரெண்டு விதமான வலிகள் இருக்கு. உடல் ரீதியா நம்மளுக்கு வந்து ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்குது, இல்ல ஏதாவது வலிகள் உடல் ரீதியா ஃபீல் பண்றது. அதுக்கு அடுத்தது வந்து மன ரீதியா நம்ம ஃபீல் பண்ற உணர்வுகள், வலிகள். பெயின் ஜென்ரலாவே வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு மீடியேட்டர், ரொம்ப முக்கியமான ஒரு இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெயினை நீங்க எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பெயினை யூஸ் பண்ணியே நீங்க அவேக்கன் ஆகலாம். அந்த பெயினை வந்து நீங்க வந்து நிராகரிச்சுட்டு அந்த அந்த அவேக்கனிங் ப்ராசஸ நீங்களே கூட தள்ளி போடலாம். நிறைய வியாதிகள் வந்து ஏன் வருது அப்படின்னா உணர்வு ரீதியா தேவையில்லாத உணர்வுகள் நிறைய நம்ம உடலுக்குள்ள, நம்ம ஆரால, நம்ம எமோஷனல் பாடியில ஸ்டக்கா இருக்கு. அந்த எனர்ஜி வந்து வெளியில வரணும் அப்படின்றதுனால தான் நிறைய வியாதிகள் வருது. சோ முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வலி வரப்ப எப்பவுமே நம்ம எல்லாருமே கேக்குற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த வலி எது எனக்கு ஏன் வந்தது அப்படின்றதுதான். உடல் ரீதியா இப்ப தலை வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னா என்ன மருந்து சாப்பிட்டா இந்த வலி போயிரும், இல்ல அந்த வலி எனக்கு எதுக்காக வந்தது, நான் என்ன தப்பு பண்ணணும், நான் ஏன் இதை அனுபவிக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கேள்வியா இருக்கு. எப்படி வந்து நம்ம Meditation பண்றப்ப நம்மளுக்கு வந்து மெசேஜ் வருது, அப்படின்னு நம்ம சொல்றோமோ அதே மாதிரி வலியுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு மெசேஜ். அந்த மெசேஜ் என்ன சொல்ல வருது அப்படின்றத நம்ம வந்து கேட்கறதே இல்லை. இந்த வலியே வேணாம், அந்த வலியை அனுபவிக்காம இருக்கலாம், அதுக்கு என்னெல்லாம் மாத்திரை போடலாம் அப்படிதான் நம்ம யோசிக்கணும். ஸோ எமோஷ்னலா பெயின் இருந்தாலும் சரி, பிசிக்கலா பெயின் இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அது எப்படி போகணும் அப்படின்னு நினைக்காம இது நமக்கு என்ன சொல்ல வந்திருக்கு, நம்ம என்ன பண்ணலாம், இதை வச்சு என்னை பத்தி நான் என்ன கத்துக்க போறேன். எமோஷ்னல் பெயின் அப்படின்னு பார்த்தோம்னா பெயின் திரும்ப மன ரீதியான உணர்வு ரீதியான வலிகள் இருக்கிறப்ப அடுத்த விஷயம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இவங்கனால எனக்கு தலைவலி, இவங்க என்ன ரொம்ப காயப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம நினைப்போமே தவிர, உணர்வு ரீதியா வர வலி எப்ப வந்தாலும் மத்தவங்களை பிளேம் பண்றது இல்ல, அந்த சுச்சுவேஷன் என்ன பண்றது, நான் இப்ப இந்த வலியை நான் வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். சோ நமக்குள்ள அந்த உணர்வு வரப்ப நம்ம தான் அந்த உணர்வை ஃபர்ஸ்ட் கவனிக்க ஆரம்பிக்கணும். வேற வழியே இல்லப்பா, நான் இதை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு சுத்தி இருக்கிற விஷயங்கள், சுத்தி இருக்கிற ஆளுங்க, சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் மேலேயே நம்ம பழி போட்டு பழகிட்டோம். என்னைக்கு நம்ம அந்த எமோஷன்ஸ ஓகே இது எனக்குள்ள நடக்குது, இந்த உணர்வு எனக்குள்ள நான் ஃபீல் பண்றேன், இதுக்காக நான் என்ன என்ன பண்ணலாம், இந்த உணர்வு எனக்கு என்ன மெசேஜ் சொல்ல வருது அப்படின்னு என்னைக்கு நம்ம அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம மேல எடுத்துக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ள இருக்கிற பயணமே ஸ்டார்ட் ஆகும். வெளியில சுத்தி இருக்கிற விஷயங்கள், மக்கள், அவங்க மேல சொல்லி சொல்லி சொல்லியே அடிக்ஷன் லெவலுக்கு இப்ப இருக்கிற ஹியூமன்ஸ் போயாச்சு. ஓ எங்க வீட்லயா இப்படிதான்ப்பா, இப்படிதான் நடந்துட்டு இருக்கோம், இந்த ஒரு விஷயத்துக்கு இப்படி சண்டை வரதா செய்யும், இந்த ஒரு விஷயமா என்னால அவங்க கிட்ட பேசவே முடியாது, ஏதோ ஒண்ணு நம்ம அந்த மாதிரி நேத்தி பார்த்த மாதிரி ஒண்ணு அதை கேட்டகரைஸ் பண்ணிடுவோம், இல்ல ப்ரிஃபரன்ஸ்ல போட்டுருவோம், இல்ல ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிடுவோம். ஓஹோ இந்த இந்த சுச்சுவேஷன் இப்படி இப்படி வந்தா நம்மளுக்கு கோவம் வருதா, நம்மளுக்கு பயம் வருதா, நம்மளுக்கு பொறாமையா இருக்கா, எந்த உணர்வா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் நமக்குள்ள நாம எப்போ கவனிக்கவே ஆரம்பிப்போம் அப்படின்னா, மத்தவங்க தான் காரணம், சுச்சுவேஷன் தான் காரணம், இது ஒர்க் ப்ரெஷர் தான் காரணம் நான் இப்படி ஃபீல் பண்றதுக்கு அப்படின்னு என்னைக்கு அந்த பிளேம வந்து அங்க போடாம உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னு நம்ம கவனிக்க ஆரம்பிச்சோம்னா அப்பதான் ஒன்னொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பா வரும். ஒரு ஒரு தடவையும் வலி வரப்ப அழகா மாத்திரை வாங்கி ஷட் டவுன் பண்ணிடுறோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லா கர்ம ரீதியாவும் சரி மெசேஜ் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குது, அந்த வலி ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்ட்டு. ஆனா எப்படி நம்ம அதை முதல்ல ஷட் டவுன் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணணுமோ பார்த்துட்டு இருப்போம். ரெண்டாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ ஏதாவது ஒரு உணர்வு ரீதியா ஏதோ ஒரு வலி வருது அப்படின்றப்ப சூழ்நிலை சரியாகணும், சூழ்நிலை சரியானாதான் என்னால என்னோட உணர்வுகளை கவனிக்கவே முடியும். எங்க எனக்கு டைம் இருக்கு என்னோட உணர்வுகளை கவனிக்கிறதுக்கு அப்படின்னு நடுவுல நம்ம ஈகோ வேற வந்துரும். நம்மளை எப்படியாவது அப்படியே block, I can't do it அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் டைம் ஒதுக்கணும், அதுக்கெல்லாம் மனசு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கணும், என்னால இதை பண்ண முடியாது, இது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஸோ மொதல் விஷயம் பிளேம் பண்றது. எதுவா இருந்தாலும் குரூப்பா நீங்க ஒண்ணு அந்த வலியை தனியா ஃபேஸ் பண்ணலாம், இல்ல உங்களோட க்ளோஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள, பசங்க அம்மாக்குள்ள, இந்த மாதிரி க்ளோஸ் கனெக்ஷன்ஸ் சேர்ந்து மொத்தமா அது ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். பட் எப்போ எது நடந்தாலும் நம்மளோட தனி அக்கௌண்ட் அதுல இருக்கும். ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு உட்காந்து ஓகே அந்த உணர்வு வந்துட்டு இருக்கு, எனக்குள்ள கோவம் வருது, ஓகே, அதை அப்படியே நீங்க உணர்ந்துட்டே இருக்கிறப்ப அந்த கோவத்தை நீங்க அதிகமாவும் ஃபீல் பண்ணலாம், கம்மியான மாதிரியும் ஃபீல் பண்ணலாம். எல்லா எமோஷனுமே எல்லா டைமுமே ஒரே மாதிரி வீரியத்தோடையும் ஒரே மாதிரி இன்டென்சிட்டியோடையும் நீங்க ஃபீல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் அந்த கவனிக்கிறதுக்கான அந்த ஸ்பேஸ் நமக்குள்ள நம்ம கொடுக்குறோமா அப்படின்றதுதான் கேள்வி. நம்ம அந்த ஒரு நிமிஷம் உட்காந்து கவனிச்சாலே போதும், அந்த எமோஷனலா இருக்கிற அந்த சார்ஜ் ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு விலகிடும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஏதோ ஒண்ணு நம்ம மைண்ட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை போட்டு நேத்தி நம்ம சொன்ன மாதிரி அந்த 3 கேட்டகரியில நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி போட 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 அவ்வளவுதான், அந்த எமோஷனை உணர்ந்திருக்கவே மாட்டோம். நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்கா வெளியில போயிடும், உள்ளுக்குள்ள வரவே வராது. அதே மாதிரி இந்த உணர்வுகள் மேல கீழே மேல கீழே அலை மாதிரிதான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம். நம்ம நடுவுல மைண்டை போட்டு நம்ம யோசிச்சு நம்ம வந்து நிக்கிறப்ப அந்த அலைக்கு அகெயின்ஸ்டா நம்ம நிக்கிறோம். அந்த எப்படி பண்ணிடுவோம், என்னால பண்ண முடியாது, இல்ல வெளியில இருக்கிற விஷயங்கள் மேல ஃபோக்கஸ் பண்றப்ப அப்படியே அதை கதவு போட்டு பூட்டின மாதிரி திரும்ப அந்த எனர்ஜி வெளில வரவே வராது. எமோஷ்னலா ஒரு விஷயம் திரும்ப திரும்ப அந்த உணர்வு வரும். ஒருத்தவங்க கிட்ட வர்றது வேற ஒருத்தவங்க கிட்ட வரும். திரும்ப அந்த உணர்வு அங்க சரியா எதுவும் ஆகாது, திரும்ப அது வேற வேற ஒருத்தவங்க கிட்ட போகும். நமக்குள்ள இருந்து அது ரிலீஸ் ஆகுற வரைக்கும் இப்படியே மாத்தி மாத்தி பண்ணிட்டு தான் இருக்கும். அதுவும் கேட்கலையா வியாதியா வரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம உள்ள கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்மளுக்கு தெரியும், இது நம்ம சுத்தி இருக்கிற சுச்சுவேஷன், நமக்கு சுத்தி வந்த எல்லா விஷயமுமே, வாழ்க்கையில நடக்கிற எல்லா காலையில இருந்து நைட் வரைக்கும் டெய்லி நடக்கிற எல்லா விஷயமுமே நம்மளா கிரியேட் பண்ணதுதான். உள்ளுக்குள்ள நம்ம பயணம் பண்ணி நமக்குள்ள இருக்கிற விஷயங்களை நம்ம கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா சுத்தி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆகும். அண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல அந்த எமோஷன்ஸ் எங்கேருந்து வந்தது, ஏன் வந்தது, இப்ப வந்ததா, பாஸ்ட்ல இருந்து வந்ததா, எதனால அப்படி வந்தது, இப்படி வந்தது, அனாலிசிஸ் தேவையே இல்லை. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் உட்காந்து ஓகே என்ன உணர்வு வருது, ஓ இப்படி இருக்கா, சரி ஓகே அப்படின்னு கவனிச்சா மட்டுமே போதும். இப்ப நான் சொல்ற இந்த விஷயம் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் Meditation. Meditation ல நம்ம எந்த எண்ணமும் எதுவும் இல்லாம நம்ம மூச்சை மட்டும் கவனிக்கிறது, அந்த டைம் அந்த ப்ராசஸ் வேற, இது நான் சொல்றது வேற. அந்த எமோஷனை ஜஸ்ட் கவனிச்சாலே போதும், அதுவா தானா உங்களை விட்டு போயிடும். ரொம்ப ரொம்ப சின்ன, ரொம்ப மினிட்ஸ்ல முடியிற விஷயம்தான். உங்களோட ஃபோக்கஸ் உணர்வு மேல மட்டும் எடுத்துட்டு வாங்க, அவ்வளவுதான். அண்ட் ரொம்ப நேச்சுரல். எல்லாருமே இங்க வந்து அப்படியே தனியா நம்ம ஹிமாலயாஸ்ல போய் இல்லை, நம்மளுக்கு எந்த உணர்வும் வராம நம்ம வந்து வெறும் சாதனா மட்டும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை, ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணல. ஸோ டெய்லி நம்மளை சுத்தி நாலு விஷயங்கள் இருக்கிறப்ப, டெய்லி நம்மளை சுத்தி நாலு பேர் இருக்கிறப்ப கண்டிப்பா உணர்வுகள் வரதா செய்யும். நமக்குள்ள இருக்கிற உணர்வுகளை நம்ம கவனிச்சா போதும். ஏன், எதுக்கு, எதனால அப்படின்ற அந்த ரீசனை தேவையே இல்லை. அந்த ரீசனை தாண்டி ஓகே உனக்குள்ள வந்ததா அவ்வளவுதான். மத்தவங்க மேல பிளேம் போடாம சரி நான் என்ன பண்ணலாம், இந்த உணர்வு எனக்கு என்ன மெசேஜ் சொல்ல வருது. ஸோ அப்போ கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கவனம் உள்ள நம்ம எடுத்துட்டு வர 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 நம்மளுக்கு புரியும். ஓஹோ, நம்ம இந்த விஷயத்த கேட்டகரைஸ் பண்றோமா, இந்த விஷயத்துல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோமா, இந்த விஷயத்த ஜட்ஜ் பண்றோமா, ஓ நம்ம பிலீஃப் சிஸ்டம் இப்படி இருக்கா அப்படின்றது எல்லாமே வெளி சுச்சுவேஷனை பிளேம் பண்ணாம உள்ளுக்குள்ள என்னைக்கு அந்த கவனத்தை எடுத்துட்டு வரோமோ அப்போ புரியும். எஸ்பெஷலி பெயின் வருதா, ஓகே அது என்ன நம்மளுக்கு மெசேஜ் சொல்ல வருது அப்படின்றது. So thank you, thank you all so much.